Hi friends, Kumari Properties. அருமையான ஒரு விற்பனை பதிவு. ஒரு புதிய ஒரு வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேர்ட் ஃப்ளோர் வீடுன்னு சொல்லலாம், மூணு மாடி வீடுன்னு. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு காம்பவுண்டு கேட்டு போட்டிருக்க இந்த இடம் வந்துட்டு கீழே வந்துட்டு ஃபுல்லுமே கார் பார்க்கிங் தாங்க. ஃபுல்லும் கார் பார்க்கிங் வசதி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு மேலே ரெண்டு ஃப்ளோரில் வீடு இருக்குது, ரெண்டு மாடி வீடு அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன் அப்படியே அருமையாக அமைச்சிருக்காங்க. அடுத்து வந்து தேர்ட் ஃப்ளோர்லேயும் அதே போல் தான் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், எல்லாத்துலேயுமே அட்டாச் பாத்ரூமோட எல்லா வசதிகளோடும் தாங்க இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அருமையான ஒரு வீடு. எல்லாமே வேலை முடிஞ்சு பக்காவாக ரெடியாக நிலையில் இருக்குதுங்க. சேல்ஸுக்கு வந்திருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா கேட்குறாங்க. இது வாங்கன்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் பக்கம் மீனாட்சிபுரம். மீனாட்சிபுரம் எவ்வளோ பிரபலமான இடம்னு உங்களுக்கு தெரியும். நாகர்கோயிலில் மீனாட்சிபுரத்தில் இடம் வாங்கணுன்னா என்ன ரேட்டு இருக்குன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தாங்க ரெண்டு சென்ட் இடத்துல நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல பாத வசதியோட பதினாறு அடி பாத வசதியோட தாங்க நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீ ஃபுல்லுமே சுற்றி எல்லாமே வீடு தெரு மாதிரி உள்ள இடத்துல தாங்க இருக்குது. அருமையான ஒரு விற்பனை பதிவு தான் இது. இது வந்துட்டு இந்த வீடை பார்க்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக ரொம்ப அருமையாக அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த தோப்புகளோ குறைஞ்ச ரேட்டில் தோப்புகளோ லேண்டோ பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க குமரி ப்ராப்பர்ட்டிஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான ஒரு வீடு மக்களே, மிஸ் பண்ணிடாதுங்க. மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.